இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. சரிங்களா, சேனல் நேம் வந்து ஏஐ calculations. நம்ம டியருக்கு தனியாக கேஎலுக்கு தனியாக தரோம், அதனால் ஏஐ to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இரநூறுன்னு அடிச்சிருந்தாங்க. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுன்னு அடிச்சிருந்தாங்க. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமோ எதுவும் எதிர்பார்க்குறதில்ல, சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க. சரிங்களா, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் ஏஐ calculations பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா, நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஒரு இதுக்காக நல்ல ஒரு guessing, ஒரு வேறு யூடியூப் சேனல் எது போனீங்கனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நான் அதை விட பெட்டராக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறப்ப பாருங்கள், ஒம்பது ஏபிசி வின்னிங் கொடுத்துக்கிறேன். இருபது நாள் தான் ஆகுது. சரிங்களா, இருபது நாள் தான் ஆகுது. ஒம்பது ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். எல்லா நாளும் டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம். அந்த டூ டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா, அந்த அளவுக்கு guessing எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற வகையாக நீங்கள் வந்து நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, guessing பிடிச்சிருக்கு, இந்த மாதிரியான ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். சரிங்களா, அடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் நிறைய குரூப்பில் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா, நம்ம யூடியூப் சேனல் எங்கே எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்கள் வேலை பிஸியில் ஏதோ யூஸ் பண்ண முடியாமல் போனால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது ஒன்று இன்னொரு பெனிஃபிட், அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி நம்பர் வருது, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தான் பெனிஃபிட். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது ஏன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஷேர் பண்ணி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள். யார் யார் எவ்வளோ வீடியோ எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்றது தெரியுங்க. ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னாவே நீங்கள் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை ஸ்கிப் பண்ணிட்டு தான் போவீங்க, சரிங்களா? அதனால் பொறுமையாக ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், கேளுங்க, என்ன சொல்கிறன்றதை கேளுங்க. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வின்னிங் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் எழுதுறேங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது கொடுத்துருந்தோம், ஆறு ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம், எட்நூற்றி அறுபத்தொம்போது கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது ஆறு, சரிங்களா, ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோங்க. ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருந்தோம். இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங், சரிங்களா, ஒன்பதாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது, அதாவது டிசம்பர் மாதத்தோடைய ஒன்பதாவது ஏபிசி வந்து வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? மற்ற எல்லா நாளுமே வின்னிங் வாங்கியிருக்கோம். மற்ற பதினோரு நாளுமே நான் சொல்கிறது ஏபிசி மட்டும் ஒன்பது வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஒன்பது வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காவது சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அது உங்களுக்கு தான் பெனிஃபிட். எந்த மாதிரி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி கொடுத்தன்றதை நான் ஓவராலாக கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறேன். வின்னிங் வீடியோ போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் ஸ்பீடாக சொல்லிடுறேங்க, டைம் இல்லை. ஒன்பது ஆறு ஒன்பது, இதில் ஆறு வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ ஏபிசி இங்கே ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பது ஒன்பது ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது தான் வரும் அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஒன்பது, சரிங்களா? அதாவது ஒன்பது அஞ்சு ஒன்பது அப்படின்னு கொடுத்தோம். ஆனால் இங்கே வந்து இந்த நம்பர் வருங்க, இது ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லியிருந்தோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். அதனால் இங்கே எடுத்து எழுதி எக்ஸ்ட்ரா எழுதி சொன்னாங்க, சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஒன்பது ஒன்பதுன்னு வரும், சரிங்களா? நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் வின்னிங் ஒன்று நமக்கு வந்துடும், இந்த இடத்துலையும் வந்துருங்க. ஸோ அடுத்தது ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? நம்ம பார்க்குற போது உங்களுக்கு தெரியும், இதில் இருக்க நம்பர்ஸ் ஏதாவது அங்கே வந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம இன்னைக்கு உண்டான guessing இப்போ எல்லாம் இன்னைக்கு உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிங்கிள் போர்ட், சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஜீரோ நாலு சப்போர்ட்டுக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு எட்டு ஒன்பதுங்க. ஸோ அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு நாலு ஒன்று, சரிங்களா? ஏழு அல்லது ஒன்பதுன்னு இருக்குது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்பது அப்படின்ற நம்பர் ரிப்பீட்டட் நம்பராக தெரியுதுங்க. ஏன்னா ரெண்டு அடிச்சிருக்கு, கண்டிப்பாக ரெண்டு போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இது கொடுக்குறோம் அப்படின்னா ஜம்பாக இங்கே கூட வரலாம். பட் இருந்தாலும் நமக்கு சி போர்டு அதிகமாக காமிச்சதுனால நம்ம அங்கே எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? ஒரு சின்ன ஒரு ட்ரிக் மாதிரி தாங்க அந்த மாதிரிலாம், சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே நம்ம சொல்லணுனாலும் முதல் மூணு நம்பருக்கு நீங்கள் எப்பயுமே போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எட்டு, சரிங்களா, எட்டு ஏழு, சரிங்களா? அடுத்து எனக்கு வந்து நாலு வருது. ஸோ ஜீரோ அப்படின்றது நாளைக்கு ஒரு கேமில் இருக்கலான்ற மாதிரி தான் எனக்கு guessing எல்லா இடத்துலையும் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் பி போர்டு ஜீரோ ஸ்ட்ராங்காக போகிறோங்க. இந்த நம்பர் இங்கே வந்துடுறேன். பி போர்டில் ஜீரோ, சரிங்களா? ஜீரோ போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு ஜீரோ எட்டு, ஒரு மூணாம் நம்பர் அதிக அடிப்படையான இடத்துல வருதுங்க. ஸோ சி போர்டில் நம்ம எல்லா நம்பரும் தான் நம்ம மார்க் பண்ணுவோம். அதில் இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது, செகண்டு இது, சரிங்களா? அஞ்சு, சரிங்களா? அஞ்சு ஆறு கொடுத்துருக்கோம், அஞ்சு ஆறு கொடுத்துருக்கோம். அடுத்து ஒன்று, சரிங்களா? அஞ்சு ஆறு ஒன்று. ஸோ இந்த நாலாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கட்டும். இதை ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஷோராக வருங்க. இப்போத்துக்கு நம்ம ஏழாம் நம்பர் போகலாம். மிஸ் நம்பரை பார்த்துட்டு மார்க் பண்ண நம்பரில் இல்லை அப்படின்னா இந்த நம்பரை மேலே ஏற்றிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எழுபது ஜீரோ ஒரு இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? இங்கே ஏழாம் நம்பர் இருக்கிறதுனால ஸோ எழுபது, அதுக்கு பவர் எழுபத்தஞ்சி, ஸோ எட்டு எழுபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கேருந்து எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம். ஜீரோ ஆறு எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டுங்க. கண்ணு வச்சுக்கோங்க. ஒரு ஃபாலோயிங் நம்பர் இருபத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ஏழு, அதேமாதிரி எண்பத்தாறு பாருங்கள், எண்பத்தெட்டு அங்கேயும் கொடுத்துருக்கோம், நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? எட்டு எட்டு கொடுத்துருக்கோம். அதில் மட்டும் நம்ம ஒரு பேர் மாற்றிக்கலாங்க, சரிங்களா? நாற்பத்தேழு சொல்லிட்டேன். இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு, இதுக்கு மட்டும் ஒரு பேர் நான் திருடி பார்த்துட்டு எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? திருடி பார்த்துட்டு எடுத்து கொடுக்குறேன். இல்லைன்னா ஏழு ரெண்டு போயிருங்க, சரிங்களா? ஏழு ரெண்டு எட்டு எட்டு கொடுத்ததுனால இது கொடுத்துருக்கேன், ஏழு ரெண்டு, சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதை ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றது அர்த்தம். பார்த்துக்கோங்க. இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்பர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு லைக்காவது கிடைக்கணுங்க. அந்த அளவுக்கு பண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் இதுலேருந்து அஞ்சு பேர் எடுக்க முடியும். இப்போ இதுக்கு இருக்குது கொடுத்துட்டேன், இங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன், இம்பார்ட்டன்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, சரிங்களா? அதுக்கு ஆல்டர்னேட் நம்பரும் நம்ம மாற்றிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தெளிவாக கேட்டால் தான் புரியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் பெருசாக தெரியுமான்றது எனக்கு தெரியல, அது உங்களோட விருப்பம். என்னோட கணிப்புப்படி நான் சொல்கிறது பொறுமையாக கேளுங்க. கேட்டுட்டிங்கன்னா மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதிகப்படியான கணக்கில் எட்டு ஏழு போகிறேன், அது கூட அஞ்சாம் நம்பர் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து தான் த்ரீ டி அமையணும், டூ டி அமையணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஜீரோ அப்படின்றது சேர்ந்து த்ரீ டியாக வருங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பதினாலு எழுநூற்றி அஞ்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு பேரே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன் நான் ஏழு ஜீரோ ஏழு அஞ்சுன்னு. இதெல்லாம் யோசிங்க எந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க, இதில் தான் எடுத்து கொடுத்துருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்பது இரநூத்தி ஆறுங்க. சரிங்களா? ஜீரோ ஆறு கொடுத்துருப்போம். ஸோ எட்நூற்றி ஆறு கொடுத்துருப்போம், எட்நூற்றி இருபத்தாறு கொடுத்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எட்நூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு. சரிங்களா? எட்நூற்றி ஆறு கொடுத்துருக்கோம். எல்லாமே கொடுத்துட்டோம். அந்த நம்பர் அதுலேருந்து எடுத்து எழுதியிருக்கேன். ஒரு நம்பர் தான், அதுலேருந்து எடுத்து எழுதியிருக்கேன். இது ஒரு ஃபாலோயிங் நம்பர், கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கோங்க. நம்ம அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோயிங் நம்பர். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மு முப்பத்தி நாலு ஜீரோ ஆறுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ ஆறு கொடுத்துருக்கேன். அப்போ நாளைக்கு ஒரு ஜீரோ ஆறு பேர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? எட்நூத்தாறு இரநூத்தாறு நானூற்றாறு. ஸோ சிம்பிளாக சொல்லி முடிச்சாச்சு அதை. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டுங்க. சரிங்களா? இருபத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு முக்கியமான நம்பர், அதை அப்படியே திருப்பி கொடுத்துருக்கோம் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு எப்படி ஜீரோ ஆறு சொல்கிறோம், அந்த மாதிரி இருபத்தி ஏழு ரொம்ப நாளாக வந்துட்டுருங்க. ரெண்டு ரெண்டு ஏழு இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இங்கே இருக்கு பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஏழுலாம் வந்துட்டுருக்கு, ஆறு ரெண்டு ஏழு இந்த மாதிரி வந்துட்டுருக்குங்க. ஸோ இந்த அண்டர்லைன் பண்ணுற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா கூட ரெண்டு ஏழுன்ற பேரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே அதை கொடுத்துருக்கோம். சரிங்களா? மேலே வந்து நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்பது நாலு நாலு நானூற்றி இருபத்தேழு அறுநூற்றி இருபத்தேழுங்க நானூற்றி எண்பத்தேழும் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ எண்பத்தேழும் கொடுத்துருக்கோம். ஒரே பேட்டர்ன் தாங்க, ஒரு நம்பரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம், பவர் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அப்படி தான் நம்ம த்ரீ டி மிஸ் பண்ணுறோம், அதனால தான் அது கூட நம்ம எடுத்து எழுதி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அதை மேட்ச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எண்பத்தாறு பதினொன்று. சரிங்களா? ஆறு ஒன்று ஒன்று இது உங்களுக்கு தெரியும். ஒன்று ஒன்று ஆறு ஒன்று ஆறு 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 ஒன்று ஒன்று கொடுத்துட்டே இருக்கும். அதேமாதிரி இரநூத்தி பதினொன்று ஒரு ஃபுல் நம்பர் கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ஒரு ஒன்பது ஒன்று வரலாம், அப்படியே இந்த மாதிரி பேட்டர்னும் வரலாங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஒரு ஃபாலோயிங் முன்னாடி நம்ம கொடுத்துருப்போம். எட்நூற்றி பதினெட்டு, அதேமாதிரி எட்நூற்றி தொண்ணூத்தாறு. ஸோ ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது வந்ததுனால ரெண்டு நாலு வரலாம். ஏழு நாலு நாலு நானூற்றி மூணு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படியே அறுபத்தொம்போது வரலாங்க. புரியுதுங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு எழுநூற்றி அறுபத்தொம்போது அந்த மாதிரி இருக்குது. அறுநூற்றி பத்தொம்போது எல்லா நம்பரும் சொல்லியாச்சுங்க. இன்னும் சொல்லாத ஒரே ஒரு நம்பர் இங்கே இருக்குது, ஏழு ஏழு நாலு. ஏழு ஏழு பேரில் ஒன்று கம்பல்சரி பார்த்துக்கோங்க. மேலே நம்ம கொடுக்கல. சரிங்களா? ஏழு ரெண்டுன்னு கொடுத்துட்டோம். இருந்தாலும் ஏழு ஏழு பேரில் ஒரு நம்பர் பார்த்துக்கோங்க. இது ஏழு ரெண்டு இல்லைன்னா ஏழு ஏழு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அப்படி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் சொன்ன ஒரு நம்பர் மாறிடுச்சு, அதை நம்ம எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம், எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். ஒரு லைக் பண்ணுறதுல என்ன கஷ்டம்னு தெரில, கொஞ்சம் லைக் பண்ணி என்ன என்கரேஜ் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும், அதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை பொறுமையாகவும் தெளிவாகவும் கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கேசிங்க மேட்ச் பண்ண முடியும். ஸ்க்ரீன்ஷாட்டையும் வச்சு அஞ்சு பேர் எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி டெய்லியும் வீடியோ போடுவோம். நம்ம வீடியோ போட்டால் நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்குவோம். ஸோ லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம உங்களுக்கு சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த ஹார்ட் ஒர்க்கு மற்றவங்க எல்லாத்துக்கும் போய் சேரணும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரியான எழுதுனது டிக் பண்ணது எல்லாம் உங்களுக்கு புரியும்னா தெளிவாக தான் பார்க்கணும், கேட்கணும். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜீரோ இருபது. சரிங்க, இதை தான் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்க நம்பர் எடுத்து அப்படியே எழுதியிருக்கேன். இதுக்கு அடுத்த நாள் நம்பர் அறுநூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தி நாலு. அதை நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கேன். போர்டில் ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் எழுதியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஜீரோ, சரிங்களா? இப்படியே மேலே போனீங்கன்னா எட்டு, அதனால் ரெண்டு எட்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரெண்டு எட்டு கொடுத்துருக்கோம். ஒரு ஏழாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ அப்போ ஏழு எட்டுன்ற பேர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேர் ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு, சரிங்களா? நாலு நாலு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம நாலு நாலு பேர் எடுக்கலை, ஏழு ஏழு தான் எடுத்திருக்கோம். உங்களுடைய கணக்கில் வந்தால் நீங்கள் நாலு நாலும் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்று அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அதாவது நீங்கள் இப்படி கூட மேட்ச் பண்ணலாம், நாலு நாலு ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. புரியுதுங்களா? நான் சொல்கிறது சி போர்டில் எட்டு ஆறு ஒன்று, எட்டு நாலு ஜீரோ, ஏழு அஞ்சு ஜீரோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இன்னும் இது பண்ணிங்கன்னா இந்த ஜீரோ ஜீரோ அப்படியே இறங்கலாம். சரிங்களா? இதில் அதிகப்படியான கணக்கில் வந்த நம்பர் எட்டு, இந்த நம்பருக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அதனால் அதுவும் சொல்கிறேன். அப்போ ஒரு ஜீரோ ஜீரோ பேரும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுக்கல இருந்தாலும் நம்ம இங்கே எழுதுறோங்க. இப்போ எழுதுறோம் பாருங்கள். இந்த ஏழு ஏழும் ஜீரோ ஜீரோவும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஜீரோ ஜீரோவும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். மிஷின் நம்பரில் ஒரு வேளை வந்துட்டால் விட்டுருங்க. சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துட்டால் விட்டுருங்க. இல்லைன்னா இது இந்த பேர் ஸ்ட்ராங்காக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி மிஸ் பண்ணது தெரியல. ஒரு ஜீரோ கொடுத்ததும் இன்னொரு ஜீரோ கொடுக்கல. அது கூட எட்டாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணி ஏழாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே ஜீரோ ஜீரோ இங்கே இருக்கும் சிங்கிள் போர்ட்லேயும். ஸோ இங்கே ஆல் போர்ட்லேயும் நம்ம நாலாவது ஆப்ஷனாக கொடுத்ததும் ஜீரோ தான். சரிங்களா? அதனால் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.